வணக்கம் and welcome to Kadhai Box Tamil. இன்றைக்கு இந்த குட்டி கதை உங்களுக்கு சொல்லித்தர போறது பெர்ஃபெக்ஷன் is an illusion, பூரணத்துவம் என்பது ஒரு மாயை என்ற ஒரு வாழ்வியல் தத்துவத்தை சுட்டிக்காட்டுற கதையை பார்த்துடலாமா? அது ஒரு அழகான நகரம். அந்த நகரத்துல தான் அரவிந்தோட குடும்பமும் இருந்தது. அரவிந்தோட குடும்பம் ரொம்ப சின்னதா இருந்தா கூட அங்க மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருந்ததில்ல. உலகத்திலேயே மிக துல்லியமான கடிகாரங்களை உருவாக்குற ஒரு படைப்பாளி தான் இந்த அரவிந்த். அவருடைய பட்டறை தான் அவருக்கு உலகம். அங்க அவர் கடைசி கடிகாரத்தை உருவாக்குறதுல மூழ்கி இருந்தாரு. அந்த கடிகாரம் ஒரு வினாடி கூட பிசகக்கூடாதுன்னு தன்னோட 20 வருட அனுபவத்தை அதுல கொட்டிக்கிட்டு இருந்தாரு இந்த அரவிந்த். ராத்திரி பகலுன்னு அவருக்கு தெரியாது. இந்த துல்லியம்தான் அவருக்கு தெரிஞ்ச ஒரே உண்மை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பட்டறைக்கு வெளியில ஒரு குதூகலமான சத்தம் கேட்டது. அது சாதாரண சத்தம் அல்ல. அரவிந்தோட பையன் பாலா தனது 7வது பிறந்த நாளை அப்பாவோடு சேர்ந்து கொண்டாட காத்துக்கிட்டு இருந்த அந்த குதூகலத்தின் ஓசைதான் அது. வெளியில அவரோட மனைவி பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சேர்ந்து ஒரு சின்ன கேக் வெட்டுறதுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தாங்க. அப்பா வந்துருவாங்க, வந்ததுக்கு அப்புறம் கேக்கு வெட்டிக்கலான்னு பாலா அழுதுகிட்டே இருந்தான். மனைவிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவங்க பட்டறைக்கு போய் கதவை தட்டி, அரவிந்த் மணி 9 ஆச்சு, உங்க பையன் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கான், வந்து ஒரு 10 நிமிஷம் கேக்கு வெட்டிட்டு போங்களேன், உங்களோட டைம் ரொம்ப முக்கியம் அரவிந்த் அப்படின்னு கெஞ்சினாங்க. அப்பம் பார்த்து அரவிந்த் கையில இருந்த அந்த கடிகாரத்துல ஒரு சின்ன கியர் பழுதடைஞ்சு போச்சு. அவர் எதிர்பார்த்ததை விட ஒரு மில்லி செகண்ட் லேட்டாக மணி எழுப்பிச்சு. அதனால டென்ஷன் பட்ட அரவிந்த், இப்போ அந்த கடிகாரத்தை சரி பண்ணாம என்னால வரவே முடியாது, ஒரு முழுமையான படைப்புக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது, அதனால கேக்கு தானே, அதை நீங்களே வெட்டிடுங்க, அப்புறம் நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை லேசா சாத்திக்கிட்டாரு. வெளியில அவர் மனைவி சோர்ந்து போய் பாலா கிட்ட, அப்பாவுக்கு ரொம்ப முக்கியமான வேலை பாலா, நீ வா, நாம அப்புறம் அப்பா கூட சேர்ந்து இன்னொரு கேக்கு வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி எப்படியோ பிறந்த நாளை முடிச்சாங்க. விடியற்காலை 4 மணிக்கு தான் அரவிந்த் அந்த கடிகாரத்தை முடிச்சாரு. அது அவ்வளவு அழகா அமைதியா இருந்துச்சு. அத ஒரு தடவை தொட்டு பார்த்துட்டு பட்டறை விட்டு வீட்டுக்கு வந்தாரு அரவிந்த். வீடு ரொம்ப அமைதியா இருந்துச்சு. பாலா பிறந்த நாள் தொப்பிய தலையில மாட்டிக்கிட்டு சோஃபாவில் படுத்து தூங்கிக்கிட்டே இருந்தான்.
அவன் அருகே கேக்ல வெட்டப்பட்ட முதல் துண்டு அப்படியே இருந்துச்சு. அப்பத்தான் அரவிந்த் யோசிக்க தொடங்கினாரு. நாம ஏன் அந்த கடிகார வேலையை அப்படியே போட்டுக்கிட்டு அப்பவே கேக் வெட்ட வந்திருக்க கூடாது? நாம தப்பு பண்ணிட்டோமோ? அப்பத்தான் அவருக்கு நச்சுன்னு உரைச்சது. அவர் தலையில யாரோ நங்குன்னு கொட்டுனது போல இருந்துச்சு. நீ ஒரு நிறைவான முழுமையான கடிகாரத்தை உருவாக்கிட்ட, ஆனா உன் வாழ்க்கையில ஒரு நிறைவு இல்லாமலே போச்சு அரவிந்த் அப்படின்னு அவருக்கு ஒரு எச்சரிக்கை மணி ஒலித்தது போல இருந்தது. அந்த கடிகாரத்தின் ஒரு சிறிய குறைபாடு தன் பையனோட செலவழிக்க வேண்டிய முக்கியமான நேரத்தை பிரிச்சிருச்சே என்பதை உணர்ந்தாரு. முழுமைக்காக துல்லியத்துக்காக ஒரு குறைபாட்டை நீக்க ஓடி கடைசியில தன் பையனோட வாழ்க்கையில நிரந்தரமான ஒரு குறைபாட்டை வச்சிட்டோமேன்னு அவருக்கு அப்பத்தான் புரிஞ்சுது. அவர் உருவாக்கிய கடிகாரங்கள் நேரத்தை காட்டியதே தவிர அதை செலவழிக்க வேண்டிய முக்கியத்துவத்தை காட்டலங்கிறத அப்பத்தான் உணர்ந்தாரு. உலகில் பூரணத்துவம் என்பது ஒரு மாயை, பெர்ஃபெக்ஷன் is an illusion. வாழ்வின் உண்மையான மதிப்பு எது தெரியுமா? குறைபாடற்ற ஒன்றை செய்வதில் இல்லை, மாறாக அந்த நேரத்தில் வாழ்க்கையை வாழ்வதில் தான் இருக்கின்றது. நீங்க ஒரு விஷயத்தை முழுமையாக செய்து முடிக்க எடுக்கும் அந்த கூடுதல் நேரம் உங்கள் மகிழ்ச்சியையும் உங்கள் அமைதியையும் அது எடுத்து விடுகிறது என்பதை மறந்துடாதீங்க. அதனால இன்றிலிருந்து பூரணத்துவத்தை தேடாதீங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய அளவில் முன்னேற்றத்தை தேடுங்க. குறைகளோடு உங்களை ஏற்றுக்கொண்டு நேற்று இருந்ததை விட இன்று சிறப்பாக இருக்க முயற்சி செய்யுங்க. அதுதான் உண்மையான நிஜமான வெற்றி. குறைபாடுகளை ஏற்றுக்கொள்வோம், நிஜமான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். அதனால நட்புகளே, பூரணத்துவத்தின் பின்னால் ஓடாமல் வாழ்க்கையில் ஒளிந்திருக்கும் அந்த அழகை தேடி பயணிப்போம். வாழ்க்கை வாழ்வதற்கே. நாளைக்கு இன்னொரு புது கதையுடன் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். அன்டில் then Sudha. இந்த சிந்தனை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kadhai Box Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. Thank you.